ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் டேஸ்டியான வாழைக்காய் பொடிமாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள் அண்ட் இது வந்து நம்ம யூஸ்வலாக பண்ணுற வாழைக்காய் பொரியல் மாதிரி இல்லாத இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காவை நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். சுடும் போது பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தனி ஃப்ளேவரு, அந்த கறி அடுப்பில் இன்னும் சுடும் போது இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து அடுப்பில் நல்லா ஃப்ளேமில் காமிச்சோம் அப்படின்னா கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகி மேல் பக்கம் அமுத்தும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா சைடும் திருப்பி இந்த மாதிரி அடுப்பில் காட்டும் போது உங்களுக்கு வந்து மேலே இருக்க தோல் வந்து ஈஸியாக பீல் பண்ணவும் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்புலேருந்து எடுத்துகிட்டு வாழைப்பழம் தோல் உரிக்கிற மாதிரி அப்படியே உரித்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அழகாக உரிக்க வந்துடும். இது எல்லாத்தையுமே உரிச்சிட்டு இப்போ நம்ம கேரட் துருவி இருக்கு இல்லையா, அதில் வந்து பெரிய பெரிய ஹோல்ஸ் இருக்கிறதுல வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து ஈவனாக ஒரே ஷேப்பில் வந்து உங்களுக்கு வந்து அந்த பொடி வரும். இதை வந்து நீங்கள் சுடுறதுக்கு பதிலாக ஆவியில் வேக வச்சு கூட அதுக்கப்புறமா தோலை உரிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் வந்து உங்களுக்கு துருவி காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் துருவும் போது இந்த பெரிய ஹோல்ஸ் இருக்கிறதுல துருவுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய பெரிய இதுவாக வந்து கிடைக்கும் வாழைக்காய் வந்து சீவல். ஸோ இப்படி நம்ம எல்லாத்தையுமே துருவி எடுத்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான சில பொருளெல்லாம் நம்ம வறுத்து எடுத்துப்போம். வறுத்து எடுத்து அந்த மசாலாவை தான் நம்ம இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது கூட தேங்காவும் நம்ம சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளானது. இப்போ வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வாணலி வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் வந்து சூடானதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக வந்து காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப, அதே மாதிரி துவரம்பருப்பு கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் தனியாக வந்து கொஞ்சம் பெருங்காயம், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அது ஃப்ளேவர் வரா மாதிரி கருக விடாத நல்லா வந்து நம்ம இதை வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா இது கூட தேங்காவை சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மேல் பொடி வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுது. இதை வந்து நீங்கள் இன்கேஸ் இது வந்து நிறைய மீந்துருச்சுன்னா கூட நீங்கள் அடுத்த நாள் சாம்பாருக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப நாள் வந்து இதை ஸ்டோர் பண்ண முடியாது. ஒன் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நீங்கள் இதை காலி பண்ணிடணும், நிறைய பொடி ஆயிடுச்சு அப்படின்னா. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து மிக்சியில் போட்டு எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த வ வறுத்த எல்லா பருப்பையும் சேர்த்துட்டு கூடவே தேங்காவையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க இந்த மாதிரி. அடுத்தது இப்போ திருப்பி நம்ம வாணலி வச்சுட்டு அதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நம்ம சேர்த்து அதையுமே நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து துருவி வச்சுருக்க வாழைக்காய் அந்த பொடி இதெல்லாம் சேர்த்து இறக்கணும் அப்படின்னா சூப்பரான வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆயிரும். இதை வந்து நீங்கள் வாழைக்காவை போட்டுட்டு ரொம்ப குத்திட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பொடி மாஸோட இது வந்து உங்களுக்கு மாறிடும். அப்படியே வந்து ஒன்றா எல்லாமே சேர்ந்து வந்துடும். அதனால் நீங்கள் வந்து மெதுவாக பெரட்டி விடணும். இதை பெரட்டும் போது அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா உடையாத வந்து நல்லாயிருக்கும். இதே மாதிரியே உங்களுக்கு இப்போ இதை வந்து ஒரு ரவுண்ட் நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிருக்கிற பொடி, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி இறக்கணும் அப்படின்னா சூப்பரான பொடி மாஸ் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதம் இதுக்கெலாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வெறுமையே நீங்கள் இஞ்சி பச்சை மிளகா சேர்த்தும் இந்த பொடி இல்லாத அப்படியும் நீங்கள் வந்து பண்ணலாம் தேங்காய் போட்டு. இல்லை இந்த மாதிரி பொடியை வந்து வறுத்து அரைச்சி போட்டும் நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ இது ரொம்ப எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்லேயும் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னலான ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. அதுக்கான லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.